கந்தனே கடம்பனே கருத்தினில் உறைந்திடும் கருணை வடிவான குகனே கண்களோ பன்னிரண்டிருந்திடனும் ஏழையை காக்க ஒரு கண்ணுமிலையோ சிந்தனை முழுதும் சிதறிடா வண்ணமுன் செம்மலர்பாதங்களே சரண் என்று கொண்டுனை சந்ததம் பாடினேன் செவிகளில் விழவில்லையோ வந்தனை செய்துனை வாழ்த்தியே நாளெல்லாம் வணங்கிடும் சிறுவன் என்னை வாழவே வைப்பதும் வேலனே உனக்கு ஒரு விளையாட்டு செய்கை என்றோ வந்தனை இக்கணம் வலிய வந்தே அருள வேண்டிய பணிந்து நின்றேன் வளமான திருத்தணியில் வந்து நிதம் வாழ்கின்ற வேலனே சக்தி மகனே எத்தனை விதங்களில் என் அப்பனே உன்னையான் எப்படிப் எப்படி பாடினாலும் எத்தனை இடங்களில் என் ஐயனே உன்னையான் எப்படி நோக்கினாலும் எத்தனை பேர் சொல்லி என் குறைகள் யாவுமே எடுத்து நான் கதறினாலும் ஏளாமல் இன்னுமே என்னையே சோதித்து எல்லை நகையாடுகின்றான் உத்தமன் உன்னையே துணை என்று நீ என்று நான் உறுதியாய் பற்றி நின்றேன் உடனே உண்மையில் மீது ஓடோடி வந்தனது உருவினைகள் யாவும் கலவாய் பித்தனின் மைந்தனே பக்தியால் பிதற்றும் இப்பித்தனையும் ஆண்டருள்வாய் பெருமை ஒளி செந்தூரில் சேர ஒளிர்கின்ற பாலனே சக்திமானே கதியாக உன் பதம் கருத்தினில் கொண்டு நான் கதறியே அழுகின்றதும் கொடுமையாம் குமைந்து நான் உன்னருளை கூவியே தொழுகின்றதும் பதியான உன் செவிகள் பன்னிரண்டொன்றிலுமே பதியாமல் இருப்பதேனே படுதுயரும் இனிமேலும் முடியாதப்பனே பார்த்தருள் புரி விதியானதென்னை மிக வாட்டியே வதைத்திடவும் வேறென்றும் செய்வதறியேன் விழிகளில் நீர் பெருக விழுந்து நான் கதறுவதை வேடிக்கை பார்ப்பதழகோ துதிபாடி உன்னையே தொழுகின்ற என் துயர் துடைப்பதுன் கடமையன்றோ தூய்மை செயற் பழனிதனில் தனியாக தவம் கொண்ட தூயனே சக்தி மகனே மாயவன் மருகனே மாகாளி மைந்தனே மனதனில் என்று வதியும் மாயா சொரூபிணியும் மலையரசன் மகளுமா மா சக்தி கொண்டவா தூயவன் உன்னையான் தினமுமே பாடியும் திருவுளம் இறங்கவில்லையோ துதிப்பதில் பிழை ஏதும் இருப்பினும் தயவாக பொறுத்தருள் தள்ளிடாதே நீ எனை தள்ளிடனும் நான் உனது பாதமே நம்பினேன் நாளும் ஐயா நெஞ்சமும் உருகியே நீராக விழிகளில் நாளெல்லாம் ஓட நானும் ஐயனே உன்னடிகள் அடைக்கலம் என்றடைந்திட்டேன் ஆண்டருள் செய்குவாயே அழகான ஏரக தரும் ஒரு குருவே என் நன்னையாம் சக்தி மகனே பாரதனில் பிறந்திட்டு பல கஷ்டம் தான் பட்டு பாவியேன் மிகவும் நொந்தேன் பார்த்தருள் புரிகுவாய் பார்வதி மைந்தனே பாலனே கருணை செய்வா பேரெதும் வேண்டிலேன் புகழ் வேண்டேன் உன் பாதம் புகழென்றே ஐப்பா பேதை நான் படுந்துயிரை புரிந்து நீ அருள் புரிந்து பாரெல்லாம் வாழ வைப்பாய் ஆறெதும் சொல்லிடனும் அத்தனையும் உன்னடியில் அமைதி கொள்வேன் ஆதரவு நீ என்று ஆளும் எனக்கில்லை என அன்றே நான் கண்டுகொண்டேன் ஊரதனில் உறைந்தாலும் உள்ளத்தில் என்றுமே உன்னை நான் சிக்க வைத்தேன் உயர்வான பழமுதிர் சோலைதனில் உரைகின்ற ஒருவனே சக்தி மகனே அஷ்டமா சித்திகளும் அண்டியுன் பாதமே அடைந்தவர் கருளவில்லையோ அற்புதங்கள் பலவாக அனுதினமும் உன்னருளால் அகிலத்தில் அமைவதில்லையோ கஷ்டமே நிறைந்திட்ட கர்மவினையாம் என்னும் கடலிலே தள்ளிவிட்டாய் கடக்கும் ஒரு தோணியாய் காட்சியும் தந்தனே காப்பதுன் கடமை ஐயா துஷ்டனான் சூரனை துண்டு துண்டாக்கியே தேவர்கள் துயர் தீர்த்தவா தொல்வினைகள் சூழ்ந்தனை தொல்லை செய்யாமலே தடுத்தனை தாங்கி நிற்பாய் இஷ்டமாய் உன்னை என் இதயத்தில் என்றுமே ஏற்றனன் என்னை ஏற்பாய் இலகு புகழ் பரங்குன்றில் இருமாதர் இணைந்துரையும் இன்பமே சக்தி மகனே எத்தனை ஜென்மங்கள் எடுத்தேனோ தெரியாது இப்பூமி தன்னிலையா இனி ஏது ஜென்மமும் இவ்வேளைக்கில்லை என இறங்கி நீ அருள வேண்டும் முக்தி நீ தர வேண்டி முழுதுமே உன்னை நான் முக்காலும் நம்பி வாழ்வேன் முன்பின்னும் தெரியாது மூவாசை ஒழுத்து நான் முடிவினில் உன்னை சேரவே அத்தனே அற்பதும் மண்டினே நடிகேனே ஆண்டருள் செய்குவாயே அன்புடன் என்னை நீ அறைவனு திகபரம் இரண்டிலும் வாழ வைப்பாய் பித்தனாம் எளியேனே பிதற்ற பிதற்றலாம் பிதற்றலாமில் பணுவல் பாடும் உன் பக்தர் எல்லாம் பாரிலே சீர்பெற்று பல்லாண்டு வாழ்ந்திடவே போற்றினேன் சக்தி மகனே